வணக்கங்க. ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட் திருப்பூர். நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோவில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் பாதை கருப்பராயன் கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம இன்னைக்கு ஒரு 6-7 வண்டி பார்த்துலாங்க இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட பேச்சுக்கு வருங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. 2007 மாடலு, 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குங்க. 1,15,000 கிலோமீட்டர் வந்து. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட் வண்டிங்க. வண்டிக்கு இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்குங்க. அதேமாதிரி இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக தான் வச்சுருக்காங்க. வண்டியோட பாடி லைன் எல்லாமே நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் டென்ட்டு இருக்குங்க வண்டியில். வண்டி கண்டிஷன் இன்ஜின் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணியே நம்ம வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் கேட்குறது பார்த்தீங்கன்னா 2007 மாடல் 3 ஓனர் வண்டிங்க, 2,35,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அதுலேருந்து நம்ம நேரில் வாங்க, கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு நான் குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் சைலுங்க. 2013 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுவும் ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு தாங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 to 18 mileage கிடைக்குங்க. டயர் கண்டிஷன் ஒரு 60% இருக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நீட்டாக இருக்குது வண்டியில். வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. 2013 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. 74,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து பிக்சடு கிடையாதுங்க. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. அடுத்து நாம பார்க்க போகிறது வந்தீங்கன்னா இன்னொரு ஸ்விஃப்ட்டுங்க, டீசல் வண்டிங்க. 2010 மாடல், 2 ஓனர் வண்டி, 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வேரியன்ட். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வரைக்கும் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்குங்க. மியூசிக் சிஸ்டம், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்கு. 2010 மாடல் வண்டிங்க, ஸ்விஃப்ட் VDI diesel வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா தான் கேட்குறாங்க. அதிலிருந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i20, 2010 model, 2 owner வண்டிங்க. டீசல் வண்டிங்க. இதுவும் டீசல் வண்டி, டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. Asta, air bag, ABS, alloy wheel, steering mount audio control எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா.
இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டி இன்ஜின் கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2010 model i20 Asta top end வேரியண்டோட இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 2,65,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. இது ஃபிக்ஸடு இல்லைங்க. இதுல இருந்து நம்ம உங்களுக்கு இன்னும் வந்து குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2010 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஒரு 1,32,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. ஏசி ஒர்க்கிங் நீட்டாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% வரைக்கும் இருக்குது. சில்வர் கலர் வண்டிங்க. வண்டி எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. 2010 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வண்டிங்க. 2,45,000 ரூபா தான் கேட்டிருக்காங்க. அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. அதிலிருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி இந்த வண்டி வாங்கி கொடுக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஃபேன்சி நம்பருங்க 4567 ஃபேன்சி நம்பரு. தர்மபுரி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. கிரே கலர் வண்டிங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நீட்டாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் நீட்டாக இருக்குது. ஒரே ஓனர் வண்டி. 2018 மாடல், ஒரே 2018 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்களா. ஒரு அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியாங்க. 2012 மாடல், ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. ஒயிட் கலரு. வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நீட்டாக இருக்குது. அலாய் வீல் பக்காவாக அலாய் வீல் போட்டு வச்சுருக்காங்க. டயர் கண்டிஷன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு டயர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டியில் எல்லா ஆப்ஷன் நல்லா இருக்குது. அலாய் வீல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்காங்க. வண்டி colour, registration, engine, AC working எல்லாமே நீட்டாக இருக்குது இந்த வண்டியில். 2012 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. டீசல் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபா தான் கேட்குறாங்க. 2012 மாடல் வண்டி. இது வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. இதுல இருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க.